Hi friends, welcome back to my channel. Tea போடுற பாத்திரத்தில் வெங்காயத்தூளை போட்டு பாருங்கள். அது என்னென்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கூடவே நம்ம டெய்லி லைஃபுக்கு யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். என்னோட சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, மறக்காமல் இந்த வீடியோ முழுமையாக பார்த்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
டிப்ஸ் நம்பர் ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடுங்களில் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சோன்னா ஒரு சில டைமில் ஹார்டாகிடுது. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா அந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவோட டேஸ்ட்டே கிடைக்காது. ஸோ என்ன தான் நம்ம விதவிதமாக மசாலா போட்டாலும் வீட்டில் இருக்க மசாலாவோட நம்ம ஒரே ஒரு பொருளை மட்டும் ஆட் பண்ணால் போதும், நம்ம செய்யக்கூடிய இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் நல்லா சாஃப்டாக இருக்கும். அது என்ன பொருள்னு நம்ம பார்க்கலாம். நான் வீட்டில் வந்து தயிரோ லெமனோ எதுவும் சேர்க்க போகிறது இல்லை. வீட்டில் இருக்க இந்த மசாலா பொருள் மட்டும் தான் சேர்க்க போகிறேன். இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா தூள், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது கூடவே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் தான் சேர்க்க போகிறேன். ஸோ கடைசியாக நம்ம ஒரு பொருள் சேர்க்கணும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க தேங்காய் தாங்க. அரை கிலோ சிக்கனுன்றனால ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் ஊற்றிக்குங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ஊற்றி மிக்ஸ் பண்ணி நம்ம ஃப்ரை பண்ணுறதுனால நம்ம செய்யக்கூடிய சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் தயிரோ லெமனோ எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த தேங்காய் எண்ணெய் மட்டும் சேர்த்தா போதும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மசாலாவை போட்டதுக்கப்புறம் வந்து எப்பொழுதுமே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்லாம் செய்கிறதா இருந்தால் நல்லா ஒரு முக்கால் மணி நேரம் நல்லா ஊறி வரணும். ஸோ எந்த அளவுக்கு நல்லா ஊறி வருதோ மசாலா பார்த்திங்கன்னா நல்லா உள்ள டேஸ்ட்டாக பிடிச்சி வரும். டிப்ஸ் நம்பர் டூ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்பொழுதுமே வந்து ஃப்ரை பண்ணும் போது பேன் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி சின்ன குட்டியான இந்த மாதிரி பேன் எடுத்துக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா நம்ம பெரிய பேன் எடுத்தால் நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு அதிகமாக எண்ணெய் தேவைப்படும். இந்த மாதிரி குட்டி பேன் எடுக்கிறனால நீங்கள் எவ்வளோ தான் எண்ணெய் ஊற்றினாலும் பார்த்திங்கன்னா இந்த சின்ன பேனில் வந்து அதிகமாக தான் தெரியும். ஸோ இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறதுனால எண்ணெயுமே வந்து அதிகமாக வந்து வீணாகாது. இப்போ நம்மளோட சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். மசாலா நல்லா பிடிச்சி வந்துருக்கு. வீட்டில் இருக்க மசாலா தான் சேர்த்தா நல்லா சாஃப்டாக நல்லா டேஸ்டியாக இருக்குது பாருங்கள். நீங்களுமே கண்டிப்பாக உங்கள் இடங்களில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்கலாம். எப்பொழுதுமே வந்து நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்லாம் செய்கிறோம் அப்படின்னா அட் சேம் டைம் நம்ம வந்து பிரியாணிலாம் செய்கிறதா இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த நம்ம ஃப்ரை பண்ண எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து இந்த எண்ணெயிலே நீங்கள் பிரியாணியை செஞ்சு பாருங்களேன். நம்ம செய்யக்கூடிய பிரியாணி பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் நம்ம பிரியாணி பார்த்திங்கன்னா நல்லா கலராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குன்னு வந்து அடிஷ்னலாக எந்த மசாலாவும் தேவைப்படாது. மிளகாய்த்தூள் மஞ்சள் தூள் தவிர நீங்கள் பிரியாணி மசாலா கூட போட வேண்டியதில்லை. இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எண்ணெயில் நீங்கள் செஞ்சனால அந்த பிரியாணி பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். அதே போல் டேஸ்ட்டுமே வந்து வேறு லெவலில் இருக்கும். எப்பவுமே வந்து பிரியாணிலாம் செய்கிறதா இருந்தால் சேம் டைம் நீங்கள் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறதா இருந்தால் அந்த எண்ணெயிலே செய்யுங்க. இதே போல் தான் ஃபிஷ்ஷை நீங்கள் குழம்பெல்லாம் வைக்கிறதா இருந்தால் ஃபிஷ் ஃப்ரை பண்ணிவிட்டு அந்த எண்ணெயை நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி குழம்பு வச்சு பாருங்களேன். அந்த ஃபிஷ் குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக நல்லா நம்மளுக்கு எப்பவும் விட நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்கலாம்.
ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான டிப்ஸு ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு டைம் சேவிங் டிப்ஸ் கூடன்னு சொல்லலாம். நம்ம வீடுங்களில் கொத்தமல்லி புதினா ஆயிரதே வந்து ஒரு சிலருக்கு பிடிக்காது. சம்டைம் வந்து நம்ம அர்ஜென்ட்டில் வந்து கொத்தமல்லி புதினா ஆயினா இந்த மாதிரி ஸ்டைனில் இருந்தால் எடுத்துக்கோங்க. தண்ணி வடிப்போம்ல அந்த பாத்திரம் தான் எடுத்துக்கோங்க. ஸோ அந்த ஹோல்ஸ் பகுதியிலே இந்த மாதிரி புதினா வச்சு லைட்டாக கீழே நீங்கள் இழுத்தீங்கன்னா போதும், சூப்பராக வந்து எல்லா புதினாவுமே வந்து அந்த பாத்திரத்துக்குள்ளேயே கலெக்ட் ஆயிரும். பாருங்கள், லைட்டாக அந்த ஹோல்ஸில் போட்டு லை இழுத்தாவே போதும், எல்லா இலையுமே வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் நான் கொத்தமல்லியுமே வந்து அந்த இலைகள்லாம் வந்து உரித்து காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொத்தமல்லியுமே சூப்பராக வந்து அதுக்குள்ளேயே வந்து கலெக்ட் ஆகிடுச்சு. நம்மளோட வேலையுமே வந்து சுலபமாக முடிச்சிடுச்சு. நீங்களுமே கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் ஃபைவ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டிலலாம் ஃப்ரை பண்ணோன்னா அந்த ஃப்ரை பண்ண பேனை வந்து கழுகுற மெத்தட் நான் சொல்கிறேன் பாருங்கள். எப்பவுமே வந்து இந்த மாதிரி சிங்கில் போட்டு நீங்கள் கழுகுனீங்கன்னா டபுள் வேலையாயிரும். ஏன் சொல்கிறேன்னா அந்த ஆயில் பார்த்தீங்கன்னா நம்ம கழுகும் போதே அந்த ஸ்க்ரப்பர்லேயும் பற்றும், அதே சமயத்தில் அந்த சிங்க்கு சுற்றியுமே பற்றும். ஸோ ஈஸியான மெத்தடில் நம்ம எப்படி கழுகணும்னா, நம்ம வீட்டில் எதனா வந்து வண்டு பூச்சி வந்து கோதுமை மாவாகட்டும் இல்லை வந்து அரிசி மாவாகட்டும் அதை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் க்ளீனிங் பர்பஸுக்கு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வண்டு வந்த கோதுமை இதுதான் நான் வந்து சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். நான் எப்பொழுதுமே வந்து இந்த மாதிரி ஆயிலான இந்த பாத்திரத்தில் வந்து லைட்டாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா இந்த மாவை பார்த்திங்கன்னா சுற்றி போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா தொடச்சிடுங்க. சூப்பராக அந்த பேனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரை பண்ணுற எந்த ஒரு பேன் ஆகட்டும் ஆயிலே இருக்காது. நம்ம க்ளீன் பண்ணுற வேலையுமே பார்த்தீங்கன்னா சுலபமாக முடிஞ்சிடும். இதுவாக நீங்கள் ஆயில் பேனை அப்படியே நீங்கள் சிங்கில் எடுத்து போட்டு கழுகுனீங்கன்னா டபுள் வேலையாயிரும். ஸ்க்ரப்பர்லேருந்து சிங்க்லேருந்து எல்லா இடத்துலையுமே வந்து ஆயில் பிசு பிசுப்பு இருக்கும். ஸோ இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணுறனால நம்மளோட வேலையும் பார்த்தீங்கன்னா சுலபமாக முடிஞ்சிடும். அதே சமயத்தில் நம்ம ஆயிலெலாம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஃப்ரை பண்ணால் சிங்கில் ஊற்றவே கூடாது. ஸோ இந்த மாதிரி ஊற்றுறதுனால கரப்பாம்பூச்சி வரத்துக்குமே வந்து அதுவும் ஒரு ரீசன் தான். எப்பவுமே வந்து நம்ம ஃப்ரை பண்ண ஆயிலை ஒன்று இப்படி இந்த மாதிரி மெத்தடில் க்ளீன் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா வந்து வீட்டில் டிஷ்யூ பேப்பர் நியூஸ் பேப்பர் இருந்துச்சுன்னா அந்த ஆயிலெல்லாம் வந்து நல்லா உறிஞ்சிற மாதிரி அந்த பேப்பரில் வந்து டிப் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து க்ளீன் பண்ணுங்கள். எந்த ஒரு காரணத்தை கொண்டு சிங்கில் ஊற்றிடக்கூடாது. பாருங்கள், இப்போ சுத்தமாக வந்து க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து ஜஸ்ட்டு லைட்டாக வந்து எப்பவும் போல் நார்மல் பாத்திரம் கழுகுற போல் தான் லைட்டாக தேய்க்கிறேன். சூப்பராக வந்து பாருங்கள் க்ளீன் ஆகிடுச்சு. நீங்களுமே வந்து இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். ஈஸியாக வந்து நம்மளோட பாத்திரம் வந்து க்ளீன் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது அடுத்த டிப்ஸ்க்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் செவன் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவும் பயனுள்ள டிப்ஸு. டீ போடுற பாத்திரத்தில் வெங்காயத்தூளை போட்டால் என்ன ஆகுன்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம டீ போடுற பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வெங்காயத்தூளை இந்த மாதிரி கொஞ்சமாக கலெக்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணோன்னா நம்ம டீ போடுற பாத்திரம் எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கணும். நான் வந்து ஒரு நாலு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன் இதில். அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மட்டும் நம்ம டீ தூளை போட்டுக்கலாம். இந்த டீ தூள் பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கணும். கொதித்து அந்த டீ தூளோட இந்த கலர்லாம் பார்த்திங்கன்னா நல்லா இறங்கணும். ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த வெங்காயத்தூளை இது கூட போட வேண்டியது தான். ஸோ இப்போது இந்த டீ தூளுமே நல்லா கொதித்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெங்காயத்தூளை போட்டுடலாம். போட்டதுக்கப்புறம் வந்து அந்த வெங்காயத்தூளுடைய சத்து எல்லாமே வந்து நல்லா அந்த தண்ணியில் இறங்கணும்.
நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியை நான் ஃபில்ட்ரு பண்ணி ஒரு வாட்டர் பாட்டில் தான் நான் வந்து எடுத்துக்க போகிறேன். இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, இப்போ இந்த வாட்டரை நம்ம செடிகளுக்கு தான் ஊற்ற போகிறோம். ஸோ இந்த தண்ணியை நம்ம ஊற்றுறதுனால என்னென்ன பயன்கள் நான் சொல்கிறேன். இந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா phosphorus, nitrogen, potassium, calcium, iron, magnesium, copper, zinc அப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். ஸோ இந்த மாதிரியான சத்துக்கள்லாம் இந்த தண்ணியில் இருக்குது. இந்த தண்ணி நீங்கள் ஊற்றுறதுனால நம்மளோட செடி க்ரோத் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். அதே சமயத்தில் பூக்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய விடும். இப்போ பாருங்கள், எங்களோட கார்டனில் பாருங்கள் எந்த அளவுக்கு நீங்களே பார்க்குறீங்க, நல்லா பச்சை பசையும் இருக்குது பாருங்கள். பூக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா அழகாக நிறைய விட ஆரம்பிக்கும். ஸோ நீங்களுமே கண்டிப்பாக இந்த வாட்டர் ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா போதும். இதுக்குன்னு வந்து நீங்கள் அதிக விலை கொடுத்து எந்த ஒரு மருந்தும் வாங்க தேவையில்லை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நம்மளோட சேனல் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் என்னோட சேனலை நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்பவும் thanks சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கிச்சன் டிப்ஸ்லாம் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.